வணக்கம். இன்னைக்கு நாம குரு சிவயோகி அவங்களோட ஞான உபதேசங்கள் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நம்மகிட்ட குரு சிவயோகி ஞான உபதேசம் மூலத்திலிருந்து சில முக்கியமான பகுதிகள் இருக்கு. இதுல தன்னை எப்படி அறியறது, ஞானம் எப்படி பெறறதுன்னு குரு சொல்ற வழிகள், பயிற்சிகள், அதோட பலன்கள், இதெல்லாம் புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
சரி, இந்த மூலத்தோட மைய கருத்தே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குல்ல.
ஆமா, அதாவது யார் ஒருத்தர் தன்னைத்தானே தெரிஞ்சுக்க உண்மையிலேயே முயற்சி பண்றாங்களோ அவங்க தான் ஞானம் அடைஞ்சு இந்த பிறவி கடலை தாண்ட முடியும்னு சொல்லுது.
உண்மைதான். அவங்களோட வாழ்க்கையே ஒரு தவம் மாதிரி, ஒரு கொண்டாட்டம் மாதிரின்னு கூட சொல்லியிருக்காங்க.
ஆமா, இறைவனை உணர ஒரு ஆர்வம், அப்புறம் அதை அடைஞ்சவங்களோட ஒரு வழிகாட்டுதல், இது போதும்னு ஆரம்பத்துல சொல்றாங்க.
கரெக்ட். அந்த வழிகாட்டுதல், அதாவது உபதேசங்கள்ல கூட 3 வகை சொல்றாங்க பாருங்க.
ஓ, அப்படியா? என்னென்னது?
ஒன்னு மெய்ப்பொருள் உபதேசம், அதாவது உண்மையோட இயல்பை நேரடியா சொல்றது. இன்னொன்னு மறைபொருள் உபதேசம், இது தத்துவங்களுக்குள்ள மறைஞ்சிருக்கிற ஆழமான அர்த்தங்களை விளக்குறது. அப்புறம் மூணாவதா பிரம்மோபதேசம், இது பரம்பொருளை பத்தின நேரடி அறிவு.
ஓஹோ, அப்போ இது அறிவோட வெவ்வேறு நிலைகள் மாதிரி.
ஆமா, அப்படி வச்சுக்கலாம். அறிவின் வெவ்வேறு படிகள்னு சொல்லலாம்.
சரி, இது வெறும் தத்துவம் அறிவுரை மட்டும்தானா, இல்ல இதுக்கு செயல்முறை வழிகள், பயிற்சிகள்னு ஏதாவது இருக்கா?
நிச்சயமா இருக்கு. அதான் முக்கியம். வெறும் பேச்சோட நிக்கல. 5 விதமான யோக பயிற்சிகள் பத்தி சொல்றாங்க.
5 வகையா?
ஆமா. தக்கன் வேள்வி, ஞான குளியல், மந்திர முயற்சி, உயிரெழுத்து ஓதல், அப்புறம் யோக நித்ரை.
யோக நித்ரையா? அது தூக்க மாதிரி தானே?
இல்ல இல்ல, அதுதான் விஷயம். யோக நித்ரைங்கிறது வெறும் தூக்கம் இல்ல, விழிப்புணர்வோட இருக்கிற ஒரு ஆழ்ந்த ஓய்வு நிலைன்னு மூலம் சொல்லுது.
ஓஹோ, புரியுது. அப்ப இதெல்லாம் வெறும் தியரி இல்ல, அனுபவ ரீதியான பாதைகள்.
கரெக்ட். அனுபவ பாதைகள், செய்து பார்க்க வேண்டிய விஷயங்கள்.
என்ன பயிற்சிகள் செஞ்சா என்ன கிடைக்கும்னு சொல்றாங்க? ஏன்னா அந்த லிஸ்ட் பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. உடல்நலம் மனநலம்னு இல்லாம வேற ஏதோ ஆழமான அனுபவங்கள் பத்தியும் பேசுதே.
ஆமா, உண்மைதான். இந்த பயிற்சிகள் ஒரு முழுமையான ஒரு மாற்றத்தை தரும்னு மூலம் நம்புது. நீங்க சொன்ன மாதிரி உடல் ரீதியா பாத்தீங்கன்னா நோயே இல்லாம வாழறது, பிராணசக்தி அதிகமாகிறது, உள்ள இருக்கிற உறுப்புகள்லாம் நல்லா இயங்குறதுன்னு நிறைய சொல்றாங்க.
சரி.
அதே மாதிரி மன ரீதியா மனசுல இருக்கிற பாரம்லாம் குறைஞ்சு ஒரு புத்துணர்ச்சி வர்றது, சலனமே இல்லாத ஒரு அமைதியான நிலை, இதெல்லாம் கூட பலன்கள் தான்.
சரி, ஆனா நீங்க முதல்ல சொன்னீங்களே சூக்ஷ்ம அனுபவங்கள்னு, அதென்ன?
ஆமா, அதுவும் முக்கியம். இது இந்த உடல் மனத்தை தாண்டின விஷயங்கள். எப்படின்னா ஒளி உடல், அதாவது ஆரா விரிவடைறது.
ஓ,
அப்புறம் உடலை விட்டு வெளியே சூக்ஷ்மமா பயணம் போயிட்டு வர்றது.
அப்படியா?
முற்பிறகை ரகசியம் தெரிய வர்றது, தூங்காமலேயே தூங்கி ஒரு சுகம் கிடைக்கிறது.
தூங்காமல் தூங்கி சுகம் பெறுதலா? கேட்கவே வித்தியாசமா இருக்கே.
ஆமா. அப்புறம் சித்தர்கள் பாடல்களோட மறைபொருள் புரியறது, அமிர்தம் சுவைக்கிற அனுபவம், ஓங்கார நாதம் கேக்குறது.
ஓங்கார நாதமா?
ஆமா.
தியானத்துல நல்ல லயிச்சு போறது, நம்ம உடம்பே இல்லாம போற மாதிரி உணர்றது, காட்சிகளே இல்லாம போறது.
ஒரு எண்ணமே இல்லாத சலனமற்ற நிலை, புலனடக்கம் எல்லாம் கூட சொல்றாங்க இல்லையா?
கரெக்ட். சூனியத்தை தரிசிக்கிறது வரைக்கும் சொல்றாங்க. இது சாதாரண விஷயம் இல்ல, ரொம்ப ஆழமான தேடல் இது.
ஆஹா, இவ்வளவு பயிற்சிகள், இவ்வளவு அனுபவங்கள், இதெல்லாம் செஞ்சு கடைசியா என்ன அடைய முடியும்? இறுதி இலக்கு என்னன்னு இந்த மூலம் சொல்லுது.
ரொம்ப முக்கியமான கேள்வி. அதாவது தன்னை முழுசா அறிஞ்சு இறைமை நம்மகிட்டே மலர்ந்து ஒரு ஞானியா மாறுறது ஒரு பெரிய இலக்கு.
ஞானியாதல்.
ஆமா. அப்புறம் இந்த யோக சித்திகள் கிடைக்கும் இல்லையா, அத வெறும் சக்தியா பார்க்காம நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துற பக்குவம் வர்றது.
புரியுது.
மரணத்தை பத்தின பயம் போய் அதோட இயல்ப உணர்ந்து சமாதி நிலையா அடையறது. கடைசியா பார்த்தா இந்த மனுஷ பிறவியோட முழுமையான பயனை அடையறது தான்.
அப்போ சுருக்கமா சொன்னா, தன்னை அறியணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த உபதேசங்களும் சரி, இந்த பயிற்சிகளும் சரி, ஒரு வழிகாட்டி மாதிரி.
ஆமா, ஒரு முழுமையான வழிகாட்டி. தியரியும் இருக்கு, பிராக்டிக்கலும் இருக்கு.
அப்படியானால் இந்த குரு சிவயோகியோட உபதேசங்கள் தத்துவ அறிவையும் செயல்முறை பயிற்சிகளையும் எப்படி சொல்றது, அழகா இணைக்குதுன்னு சொல்லலாமா?
நிச்சயமா.
தன்னை உணர்ந்து ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழறதுக்கு இது வழிகாட்டுது.
இத ஒரு பெரிய சித்திரமா பாத்தீங்கன்னா, இந்த மூலம் நம்ம அகத்தேடலையும் உள்ளுணர்வு அனுபவங்களையும் உடல் மன நலத்தையும் தனித்தனியா பார்க்கல. எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு ஒரு முழுமையான பாதையா காட்டுது. அதுதான் இதோட சிறப்பு. எல்லாம் ஒன்னோட ஒன்னு சேர்ந்தது.
அருமை. இறுதியா கேக்குற உங்களுக்கு ஒரு சிந்தனைக்கு, இந்த மூலத்துல சும்மா இருக்கும் ஆனந்தத்தின் சுகம் காணவும் அப்படின்னு ஒரு வரி வருது.
ஆமா.
பொதுவா சும்மா இருக்கிறதுன்னா நாம வேலை செய்யாம இருக்கிறதுன்னு நினைப்போம். ஆனா இந்த ஞான பாதையோட பார்வையில அந்த சும்மா இருக்கும் ஆனந்த நிலை அப்படிங்கிறது உண்மையில எதை குறிக்குது?
நல்ல கேள்வி.
அது வெறும் செயலற்ற நிலை மட்டும்தானா, இல்ல அதுக்கு மேல வேற ஏதாவது ஆழமான அர்த்தம் இருக்கா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மேலும் ஒரு தகவல், இந்த உபதேசங்களை நேரடியா பெறணும்னு நினைக்கிறவங்க யோக குடில் செல்லலாம்னு இந்த மூலத்துல ஒரு குறிப்பு இருக்கு.
ஆமாம், அதுவும் குறிப்பிடப்பட்டிருக்கு.